JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: பேதைமை என்பதொன்று யாதெனின் ஏதங்கொண்டு ஊதியம் போக விடல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், கேடு விளைவிப்பது எது, நன்மை தருவது எது என்று தெளிவடையாமல் நன்மையை விடுத்து தீமையை நாடுவதே பேதைமை என்பதற்கான எடுத்துக்காட்டாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். சிந்தனைக்கு: பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்முடைய வேதத்தை தியானித்து பேதைமையை விட்டு விலகி பகுத்தறிவு உடையவர்களாய் காணப்படவும், புத்திமானாய் நடந்து நன்மையை சுதந்தரித்துக் கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.